தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்திப்படி ராணிப்பேட்டை அருகே வாலாஜா சாலையில் ஆமை வேகத்தில் நடைபெறும் மேம்பால பணிகளால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது பற்றி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுமன், இந்த போக்குவரத்து நெரிசல் குறித்தான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெயா. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை, ஆற்காடு, வாலாஜா, சென்னை போன்ற பகுதிகளுக்கு இணைக்கக்கூடிய ஒரு பாலாறாக மேம்பாலமானதுதான் அப்பகுதியில் இருக்கின்றது. அந்த பழைய மேம்பாலத்தின் பராமரிப்பு பணிகள் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கடந்த இருபதாம் தேதி முதல் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையின் பணிகள் நேற்று இரவு முதல் மும்முரமாக வேலை நடைபெற்று வருவதன் காரணமாக சென்னையிலிருந்து வேலூர் செல்லும் கனரக வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள், அதேபோல் வேலூரிலிருந்து சென்னை மார்க்கமாக மார்க்கமாக வரக்கூடிய அரசு பேருந்துகள், தனியார் பேருந்துகள் உள்ளிட்ட அனைத்து ஒரே பாலத்தின் இரு ஒரே பாலத்தில் செல்லக்கூடிய இருப்பதால் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக இரு மார்க்கமாக பிரிக்கப்பட்டு காவல்துறை மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் அதிகாரிகள் மூலமாக திருப்பி விடப்பட்டு இப்போது வேலைகள் நடைபெற்று வருவதன் காரணமாக வாகனங்கள் திருப்பி விடப்பட்டதால் தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறமும் கனரக வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை அனைத்தும் அணிவகுத்து ஆமை போல் ஊர்ந்து செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல் காலை முதல் பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய, அதே போல் அரசு அலுவலர்கள், தனியாருக்கு, அதாவது அந்த வழியாகத்தான் தோல் தொழிற்சாலைக்கு செல்லக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் அனைத்துமே செல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே இது போன்ற பிரச்சனையின் காரணமாக ஊர்ந்து செல்லக்கூடிய காட்சிகள் தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே அர நம்ம நெடுஞ்சாலைத்துறை சார்பில் வந்து முறையாக அறிவிக்கப்பட்டு முறையாக ஏற்கனவே பழைய பாலத்தில் இருக்கக்கூடிய அந்த வழியாக திருப்பி திருப்பிவிட்டு இது போன்ற நடைபெற்றிருந்தால் இந்த மாதிரி இந்த மாதிரியான போக்குவரத்து இருந்திருக்காது. ஆனால் எந்த ஒரு அறிவிப்புமின்றி இது போன்ற வேலைப்பாடுகள் செய்வதன் காரணமாகத்தான் தற்பொழுது போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டுள்ளது. ஜெயா.
போக்குவரத்து நெரிசல் குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி சுமன்.